Hello friends, welcome to Buds to Bloom. நாம் இப்போ பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான மசாலா போட்டு நம்ம வந்து நார்மலாக இருக்க காய்கறியே வந்து கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக மாற்ற போகிறோம். இன்றைக்கி நான் எடுத்திருக்க காய் பார்த்திங்கன்னா பீன்ஸு. யூஸ்வலாக வந்து சின்ன பிள்ளைங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமான மசாலாலாம் போட்டு கொடுத்தா கட்டாயம் ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முதல்ல கடுகு, கருவேப்பிலை. வித்தியாசமான மசாலானா ரொம்ப வேறு ஒன்றும் இல்லை. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு உரிச்சிருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். அது கூட வந்து ஒரு அஞ்சு அல்லது ஆறு மிளகு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த அரைச்சது வந்து தேங்காய் கம்மியாக போடணும், வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக போடணும். இப்போ நான் பதினஞ்சு சின்ன வெங்காயத்துக்கு வெறும் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் தான் எடுத்திருக்கேன். ஆறு மிளகு, நல்லா ஸ்பைஸியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட மிளகு சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெயில் இதை போட்டு நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்க்குறோம். ஆல்ரெடி மிளகு சேர்த்துருக்கனால காரம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இல்லை நல்லா ஸ்பைஸியாக பிடிக்கும்னா நீங்கள் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காரம் வந்து இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து மஞ்சத்தூள், தனியா அந்த மாதிரி வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அந்த பெப்பர் அப்புறம் மிளகாத்தூள் அதோட காரம் மட்டும்தான். இப்போது நல்லா வந்து வதக்கணும். இதிலே வந்து அந்த சின்ன வெங்காயம் அதுக்கு வந்து ஒரு பச்சை வாசனை இருக்குது. அந்த வாசனையை வந்து கம்ப்ளீட்டாக போக வைக்கணும். இல்லைனா வந்து சாப்பிட்றப்ப வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ இது கூட மிக்சி ஜாரை கொஞ்சம் லைட்டாக அலசி அந்த தண்ணி ஊற்றி இன்னும் வந்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஃபுல்லாக அந்த பச்சை வாசனை போயிடும். பீன்ஸை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் அவரைக்காய், கத்திரிக்காய், எந்த காய், கேரட், உருளைக்கிழங்கு எது வேணால் செய்யலாம். எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக பண்ணுற முட்டை மசாலா கூட இந்த மாதிரி செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பீன்ஸை இது கூட சேர்த்தாச்சு. பீன்ஸை வந்து லைட்டாக வேக வச்சுருக்கேன். ஆல்ரெடி பீன்ஸ் கூட நான் வேக வைக்கிறப்ப உப்பு போட்டனால இதில் உப்பு சேர்க்கலை. நீங்கள் வேக வைக்கிறப்ப உப்பு போடாமல் இருந்தீங்கன்னா இப்போ இதில் உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக கிளறி விட்டு அதில் அந்த மசாலா ஃபுல்லாக வந்து அப்சர்வ் ஆகிற மாதிரி ஒரு ஒன் மினிட் வச்சிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் வேக வச்சாலும் காயில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். அதனால ரொம்ப அதிகம்லாம் வைக்க வேணாம். ஜஸ்ட் அந்த மசாலா இதில் கோட் ஆகிற வரைக்கும் செஞ்சிங்கன்னா போதும். இப்போ நம்ம ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ரொம்ப ஸ்பைஸியாக டேஸ்ட்டாக ஒரு பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.